கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. காலை வேளை தியானத்திற்காய் சங்கீதம் 91 அதனுடைய 11வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு நம்முடைய வழிகளிலே நம்மை காக்கும்படிக்கு கட்டளையிடுகிறாராம். ஆமென், ஸ்தோத்திரம். பாருங்கள், இன்றைக்கு உலகத்திலே பார்க்கத்தால் பலவிதமான ஆபத்துகள், ஆமே ஸ்தோத்திரம், வாகன ஆபத்துகள், பலவிதமான ஆமே ஸ்தோத்திரம், இயற்கை பேரழிவினால் உண்டாகிற பலவிதமான ஆபத்துகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மை பாதுகாக்கும்படி தம்முடைய தூதர்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அதற்கென்று ஏற்படுத்துகிறார். ஆமேன், ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆமை உங்கள் வாகன பிரயாணங்கள், இன்றைக்கும் உங்களுடைய சகல பாதைகளிலும் கர்த்தர் தம்முடைய தூதர்களை கொண்டு ஆண்டவர் பாதுகாத்து நடத்துகிறார். ஆமை, இஸ்ரவேல் ஜனங்களை கூட நீங்கள் வேதத்தில் பார்த்தீர்களானால், ஆமை, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருந்து ஆமை ஸ்தோத்திரம் அவர்களை அந்த வனாந்தரத்திலும் வழி நடத்தினதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இஸ்ரவேலை காக்கிற கர்த்தர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. இன்றைக்கு அவரை ஆராதிக்கிற ஆமை நம்மையும் அவர் பாதுகாக்கும்படியாய் நம்முடைய வழிகளில் எல்லாம் ஆமை எந்த தீங்குகளும் வராதபடி நம்மை ஆமை ஸ்தோத்திரம் பாதுகாப்போடு நடத்தும்படி தூதர்களை கொண்டு ஆண்டவர் நம்முடைய பிரயாணங்களை காவல் வைக்கிறார். ஆமை. ஆகவே ஆமை பயப்படாதிருங்கள். உங்கள் வழிகளிலெல்லாம் அவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகுந்த பாதுகாப்பை ஆமை உங்கள் பிரயாணங்களிலே கர்த்தர் தருகிறார். கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்கா நன்றி. ஆமை வழிகளிலெல்லாம் ஆண்டவர் எங்களை பாதுகாக்கும்படி தூதர்களை வைத்திருக்கிறீர். இன்றைக்கும் ஆண்டவரே பலவிதமான பிரயாணங்கள் செய்கிற தம்முடைய பிள்ளைகளை ஆமே ஸ்தோத்திரம், பலவிதமான பயங்களோடு ஆமே ஸ்தோத்திரம் காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை எல்லாம் பயங்களை நீக்கி அவருடைய பிரயாணங்களை கர்த்தர் பாதுகாத்து ஆண்டவர் நன்மையின் பாதைகளை நடத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். நிறைவான தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்குள் நிறைவாய் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.